ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது முன்னாடி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குது. அதில் பெரிய ஹீரோங்களோட படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுருக்குது. சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்குது. எக்ஸாம்பிள் சொன்னால் டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை டிராகன், இன்னும் நிறைய படங்கள், பைசன், இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய படங்கள் ஜெயிச்சிருக்குது. அதில் பெரிய ஹீரோங்கள் படம் மொக்கம் வாங்கியிருக்கு. அது என்னென்ன படங்கள்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங், அதாவது இயரோட ஸ்டார்டிங் ரிலீஸ் ஆன படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட விமர்சன ரீதியாகவும் இந்த படம் கொஞ்சம் தோல்வி அடைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இந்த படம் ஒன்றும் பெருசாக பண்ணலை. 200 கோடி போட்டு இந்த படம் ஒரு 150 கோடி கிட்ட தான் கலெக்ட் பண்ணுச்சு. செகண்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சியான் விக்ரம் நடிப்பில் வந்து வீர தீர சூரா பாகம் 2. இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பாகம் 2 ரிலீஸ் ஆகிறதுனால. அதே சமயம் இந்த படம் 100 கோடி போட்டு எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 70லேருந்து 80 கோடி வரைக்கும் தான் அந்த படத்தால் கலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாகவும் இந்த படம் கொஞ்சம் தோல்வி தான் அடைஞ்சிச்சு. செகண்ட் விமர்சன ரீதியாக அடைஞ்ச படம் தோல்வி அடைஞ்சாலும் கலெக்ஷன் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் கொஞ்சம் நல்லா போச்சு. அதுதான் சூர்யாவோட ரெட்ரோ. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூர்யாவுக்கு சிங்கமுக்கு அப்புறம் தேட்டர்கள் லைட்ஸை கொஞ்சம் ஓடின படம் தான் ரெட்ரோ. அது மட்டும் விமர்சன ரீதியாக கொஞ்சம் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இந்த படம் ஒரு நல்ல வரவேற்பு எடுத்திருக்குது. அது மூலம் ரெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படமாக தான் இருந்துச்சு. அடுத்து தக் லைஃப். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட பிக்கஸ்ட் டிசாஸ்டர் மூவி லிஸ்ட்லேயே சேர்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 200 கோடி போட்டு எடுத்து இந்த படம் 100 கோடி கூட கலெக்ட் பண்ணிச்சு, அவ்வளோதான் பண்ணிச்சு. அதனால பாட்டுங்கள் ரீதியாக அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரவேற்பு இருந்தாலும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அது கொடுக்கல. அதனால இந்த படம் பார்க்கலாம். செகண்டு பார்க்க போகிறது தான் கூலி. இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லேருந்தும் ஒவ்வொரு ஆளையும் அள்ளி போட்டு ஒரு படம் தான் கூலி. இந்த படத்தோட விமர்சன ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் கொஞ்சம் தோற்றுருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 150 க்ரோஸ் மேலே அவங்க ப்ரொடியூசருக்கு ப்ராஃபிட் தான் இருந்துச்சு. ஏன்னா 350 கோடி போட்டு எடுத்து இந்த படம் 500 கோடிக்கு மேலே எடுத்திருக்குது. ஒரு நல்ல படம் தான். விமர்சன ரீதியாக இந்த படம் ஃப்ளாப். மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப்.